Hello friends, இந்த வீடியோவில் நாம் டாப் டென் சின்னத்திரை நட்சத்திரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுவாமிநாதன் காற்றுக்கென்ன வேலி, கார்த்திக் ராஜ் கார்த்திகை தீபம், வினோத் பாபு தென்றல் வந்து என்னை தொடும், ரிஷி இனியா, Puviyarasu Vidya number one, Kumaran Pandian stores, Vetri Vasanth Siragadikka Aasai, Sanjeev Kayal, Srikumar Vaanathai Pola, Deepak Dinakar தமிழும் சரஸ்வதியும். இதில் உங்களுக்கு மிகவும் பிடித்த சின்னத்திரை நட்சத்திரம் யார்? உங்களோட விருப்பத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.